நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன விஷயமா சந்தியா, நீ எதுக்காக எங்க எல்லாரையும் இங்க வர சொல்லிருக்க? வீட்ல எல்லாருமே நல்லா தானே இருக்காங்க?
பெரியத்த, வீட்டுல எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. ஆனா அங்க ஒரு ஊர்ல நம்மள மாதிரி மக்கள் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. எத்தனையோ வீடுகளும் அழிஞ்சு போயிருக்கு. எத்தனையோ குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு போயிருக்காங்க. இத பத்திலாம் கண்டிப்பா நீங்க எல்லாரும் டிவில பாத்திருப்பீங்கல்ல?
ஆமாமா சந்தியா, நானும் டிவில பார்த்தேன். எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலமா. இன்னும் எத்தனை நாள் அவங்க பட்னியா இருக்கணுமோ, இன்னும் எவ்வளவு கிலோமீட்டர் அவங்க நடந்து போக வேண்டியிருக்கு. பசங்க, பெரியவங்க, குழந்தைங்க, இவங்க எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சொல்ல போனா என்னால அதை பார்க்கவே முடியலமா.
நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களால இதையெல்லாம் பார்க்க கூட முடியல. ஆனா அவங்க இந்த நிலைமையில தான் இருக்காங்க. அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? இயற்கையால வர விபத்தை யாராலும் தடுக்க முடியாது, அதை தள்ளியும் போட முடியாது. ஆனா நம்ம அவங்க பிரச்சனையில இருக்கும்போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவி பண்ணா கொஞ்சமாவது நல்லா இருக்கும்ல?
ஆ ஆமா
ஆமா ஆமா, பண்ணலாம். ம்.
ஏன்னா 4 பேர் கொஞ்சமாவது உதவுனா அது இந்த நிலைமையில இருக்கிறவங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாமா சந்தியா, நீ சொல்றது உண்மைதான். நாங்க எல்லாருமே உனக்கு துணையா இருப்போம். முதல்ல நாங்க என்ன பண்ணணுங்கிறத மட்டும் நீ எங்க கிட்ட சொல்லு.
ஆமா ஆமா சந்தியா, நாங்க என்ன பண்ணணும் மட்டும் சொல்லு. ஆமா, நாங்க
ஆமா,
ஆமா, நாங்க நிச்சயமா
நிச்சயமா
நாங்க நிச்சயமா
உதவி
உதவி
உதவி பண்றோம்.
பண்ணுவோமா.
பண்ணுவோம்.
சொல்லு சந்தியா, சொல்லு.
அண்ணா, உதவி செய்யறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. துணிமணி, போர்வை, அப்புறமா சாப்பாட்டு பொருட்கள், எதையெல்லாம் நம்மளால அவங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறமா அது கவர்மெண்ட் மூலமா அவங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்புறம் நீங்க பண்ற இந்த சின்ன உதவி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிச்சயமா பெரிய உதவியா இருக்கும். சோட்டு,
அண்ணி, நான் உடனே போய் அந்த டப்பாவை கொண்டு வரேன்.
ஆமா ஆமா, வாங்க வாங்க, எல்லாரும் நம்ம வீட்டுல போய் இருக்கிற பொருளை எடுத்துட்டு வருவோம், வாங்க.
ஆ சரி, வாங்க வாங்க போலாம்.
நானும் போய் கொண்டு வரேன்.
அண்ணி, அண்ணி, நீங்க போங்க, எல்லா வேலையுமே நாங்க பாத்துக்கிறோம். நீங்க அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும்ல?
சரிம்மா, நீ எல்லாத்தையும் பாத்துக்கோ.
சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. இது வர நல்லா சத்தம் போடு. நீயும் என்ன கிண்டல் பண்ணி நல்லா விசிலடி என்ன? அந்த சந்தியாக்காவும் பிரீத்தியும் இருக்காங்களே, சின்ன பசங்க ஸ்கூலுக்கு கிளம்புற மாதிரி கிளம்புறாங்க. நான் இருக்கனே இங்க நின்னு இந்த விசிலோட பாடுபட வேண்டியதா இருக்கு. இதுதான் என் தலையெழுத்து.
மீனாட்சி, நான் குழந்தைய இப்பதான் குளிப்பாட்டி முடிச்சேன். 10 நிமிஷம் கழிச்சு பிரீத்தியையும் சந்தியாவையும் கீழே கூப்பிடு. இன்னைக்கு அவங்க அந்த போட்டியில கலந்துக்கணும். அவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இங்க பாரு, நேரமாயிட போகுது.
சரிங்க அத்தை. ஆனா இன்னைக்கு ஒண்ணும் அந்த போட்டி நடக்க போறது இல்லையே. அது என்ன சொல்லுவாங்க, தேர்ந்தெடுப்பாங்கல்ல, அந்த பரீட்சை தானா இன்னைக்கு அத்தை? அதுல போட்டி எப்படி இருக்குங்கிறத பத்தியும் சொல்லுவாங்களாம். யாரு முன்னாடி போகணும் யாரு பின்னாடி போகணும்லாம் சொல்லுவாங்களா அத்தை?
அப்புறம் அங்க போனதும் 2 மருமகள்களுக்கும் நீயே உன் கையால பொட்டு வை. அதுக்கப்புறம் தான் அவங்கள அந்த போட்டியிலே எடுத்துக்குவாங்க. சரிதானே? அந்த போட்டியில கலந்துக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுல நிறைய கஷ்டமான கேள்விகள் கேட்பாங்கன்னு சூர்யாவோட அப்பா சொன்னாரு. இந்த பரீட்சையே இவ்ளோ கஷ்டமா இருக்கும்போது நாளைக்கு போட்டி எப்படி இருக்குமோன்னு தெரியல.
அப்படின்னா இன்னைக்கே அந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுன்னு நினைக்கிறேன் அத்தை. சந்தியாக்காவும் பிரீத்தியும் எவ்வளவு தூரம் முன்னாடி போவாங்கன்னு. இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் உடனே வீட்டுக்கு வர வேண்டியதாயிடும்ல. அதுக்காக தான்
வாயை மூடிட்டு வேலையை பாரு.
அத்தை நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் அத்தை. நான் கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரையும் கீழே கூப்பிடுறேன், சரிங்களா? ஏன்னா சீக்கிரமா ரெடியானா தானே அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு தூரம் போக முடியும். எப்படியும் போறதுக்கு அரை மணி நேரம் ஆயிடும்னு நினைக்கிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லா வேலையும் நான் ஒருத்தி பாத்துக்கிறேன்.
வாடா கண்ண, போலாம்.
ஒருவேளை நான் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடாம இருந்தேன்னா அப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த போட்டியில போய் கலந்துக்கவே முடியாதுல்ல. அப்புறம் அங்க ஒரு பியூன் இருப்பான்ல, அங்கிருந்து அவங்கள துரத்தி விட்டுருவான். அவங்கள உள்ள கூட போக விட மாட்டான். உனக்கு மறந்துருச்சா, சந்தியாக்காவை அந்த போலீஸ்காரங்க ஒரு மெடல் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணாங்களே, அப்ப வேணும்னே வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து நான் சந்தியாக்காவை அங்க போக விடாமலே பண்ணேன். அதே மாதிரி இப்போ ஏதாவது பண்ண போச்சு.
மீனாட்சி, எதுக்கு இப்ப கடிகாரத்தை கையில எடுத்துட்டு நிக்கிற? வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா?
இதுவாத்த அது வந்து என்னன்னா அத்த, நான் சும்மா நேரம் என்னன்னு தான் பார்த்தேன். அப்போ திடீர்னு இதுல தூசி இருக்கிறத பார்த்தேன் அத்த. உடனே என்னடா இது இவ்வளவு தூசி இருந்தா எப்படின்னு உடனே ஏறி துடைக்க ஆரம்பிச்சுட்டேன் அத்தை. வேற ஒண்ணும் இல்ல அத்தை, நீங்க தான் எப்போ எல்லாத்தையும் சுத்தமா இருக்கணும்னு சொல்லுவீங்கல்ல, அதுக்காக தான் இப்படி பண்ண அத்தை.
எனக்கு தெரிஞ்சு உன் மூளையில தான் நிறைய தூசி இருக்கு. இவ்வளவு பெரிய குடும்பத்துல வாழ்ந்துகிட்டு எவ்வளவு சுயநலமா இருக்க. அடுத்தவங்கள பார்த்து இப்படி பொறாமப்படுறதுக்கு பதிலா அவங்கள விட எப்படி பெரிய ஆள் ஆகுறதுங்கிறத பத்தி யோசி. கீழே இறங்கு. கொஞ்சம் இரு. உனக்கு என்ன மனசுல பெரிய புத்திசாலின்னு நினைப்பா? உன்னை விட நான் பெரிய புத்திசாலி தெரியுமா? பெத்த அம்மா கூட உன்னை நல்லா புரிஞ்சுக்காம இருக்கலாம். ஆனா உன்னை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் மீனாட்சி. நீ என்ன நினைச்ச? இப்படி கடிகாரத்தோட நேரத்தை மாத்தி வச்சா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? மருமகள்க ரெண்டு பேரும் நீ ஒருவேளை கூப்பிடலன்னா அவங்க இந்த போட்டிக்கு நேரம் கடந்து போவாங்கன்னு நினைச்சியா? இங்க பாரு, நீ யோசிக்கிற விதத்தை தப்புன்னு சொல்றதுக்கும் அவங்கள கவனமா பாத்துக்கிறதுக்கும் அவங்க புருஷங்க இருக்காங்க. கொஞ்சம் மேல பாரு,
சந்தியா, இந்தாங்க, இது இந்த பரீட்சை பேப்பர் பேக்ல வச்சுக்கோங்க.
அங்கேயும் கொஞ்சம் பாரு.
நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. அவங்க எந்த கேள்வி கேட்டாலும் சரி, எல்லாத்தையும் முதல்ல யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு.
இப்ப திருப்தியா இருக்கா? போ, உள்ள போய் மீதி வேலையை பாரு. இந்த ஸ்டூலை நான் போய் வைக்கட்டுமா? குடு, பரவாயில்ல குடு.
வேண்டாம் அத்தை, நான் தானே கொண்டு வந்தேன், நானே கொண்டு போய் வைக்கிறேன்.
சந்தியா, இந்த மூணாவது பானைக்கு பலம் ஜாஸ்தி. ஏன்னா பல மாசமா அந்த ரெண்டு பானையை தான் சுமந்துட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு உங்களோட உத்தரவாதங்கிற பேர்ல கம்பீரமா உட்காந்துட்டு இருக்கேன். அதனால இந்த பானைக்கு நிச்சயமா எதுவுமே ஆகாது சந்தியா. நீங்க தைரியமா இருங்க. பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, நமக்கு ஒரு கனவு இருந்ததுன்னா அந்த கனவு அடையிறதுக்கு அந்த கனவு மேல நமக்கு நிறைய அக்கறை இருந்தா போதும். உங்க மனசுல எந்த குழப்பமும் வச்சுக்காதீங்க. நீங்க உங்க முழு கவனத்தை போட்டி மேல வச்சா போதும், நிச்சயமா வெற்றி உங்களுக்கு தான். எனக்கு தெரியும் சந்தியா, நீங்க மனசு வச்சா கண்டிப்பா செஞ்சு காட்டுவீங்க. ஆமா, எதுக்கு முகத்துல இந்த டென்ஷன்?
நீங்க சொல்றது உண்மைதாங்க. பிரச்சனை என்ன இருக்க போகுது? இன்னைக்கு ரெண்டு பேரோட நம்பிக்கை எனக்கு துணையா இருக்க போகுதுங்க. ஒண்ணு என்னோட நம்பிக்கை. ஆரம்பத்துல இருந்தே எனக்கு என் மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்னு நீங்க. இப்போ உங்களோட நம்பிக்கையும் எனக்கு துணையா இருக்கு. கண்டிப்பா அந்த நம்பிக்கையை நான் காப்பாத்துவேன்.
எனக்கு தெரியும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
முடிஞ்ச வரைக்கும் நீ அமைதியா இருக்க பாரு. ஏன்னா இந்த கேமே மைண்ட் கேம் தான். அப்புறம் அவசரப்பட்ட எல்லா டைம் மாதிரியும் அர்ஜென்ட் படுத்திடாத, புரிஞ்சுதா?
மோகன், கண்டிப்பா நான் முழு முயற்சி பண்ணுவேன்.
என்ன சொன்ன? முயற்சி பண்ணுவியா? முயற்சி பண்ணா போதாத, நீ ஜெயிக்கணும். இன்னைக்கு வெறும் என்ட்ரி எக்ஸாம் மட்டும்தான். முதல் நாளே தோத்து போய் வீட்டுக்கு வந்து அவ்வளோதான் சொல்லிட்டா. ஒரு வேளை நீ தோத்துட்ட அப்புறம் என்னோட மானம் மரியாதை எல்லாமே போயிடும், எதுவும் இருக்காது. அத முதல்ல புரிஞ்சுக்கோ. அதனால முயற்சி பண்றேன்னு சொல்லாத, ஜெயிச்சுட்டு வரேன்னு சொல்ல. முதல்ல இப்படி அழுறத நிறுத்துறியா? இப்படி அழுதுகிட்டே நீ கீழே வரப்போறியா என்ன? ம், வா,
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்ல, எல்லாரும் வாங்க. என்ன பண்றீங்க? சரோஜா, மருமகள்களை அங்க விடுறதுக்கு யாரு போறாங்க?
அப்பா, நான் போறேன்ப்பா.
நான் போய் ஆட்டோ கூட்டிட்டு வரேன்.
சரி, போயிட்டு கூட்டிட்டு வாப்பா. என்னோட ஆசீர்வாதம் எப்பவும் உங்க ரெண்டு பேருக்கும் துணையா இருக்கும்.
நல்லா இருங்க. நல்லா இருங்க.
போங்க, போய் இந்த குடும்பத்துக்கே நல்ல பேர் வாங்கிட்டு வாங்க. போயிட்டு வாங்க.
என் சார்பா கூட உங்க ரெண்டு பேருக்கும் ஆல் the best.
என் சார்பா கூட உங்களுக்காக நான் பெஸ்ட் ஆஃப் லக் சொல்றேன்.
அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் என்னோட சார்பாவும் கண்ணனோட சார்பாவும் லக் ஆஃப் the best. ஆனா ஒரு விஷயம் அத்தை, ஒரு விஷயம் மட்டும்தான் அத்தை எனக்கு ஆரம்பத்துல இருந்து புரியவே மாட்டேங்குது. நீங்களே பாத்தீங்கல்ல, நம்ம வீட்ல இருந்து ரெண்டு மருமகள்க இந்த போட்டிக்காக கிளம்பி போறாங்க. ஒண்ணு இந்த வீட்டுக்கே மூத்த மருமக, இன்னொருத்தவங்க இந்த வீட்டோட சின்ன மருமக. நான் எப்பவும் எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் பிரார்த்தனை பண்ணுவேன் அத்தை. இப்ப எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சந்தியாக்காவுக்காக நான் பிரார்த்தனை பண்ணனா அதுக்கப்புறம் பாவம் சின்ன மருமக, இவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணா அதுக்கப்புறம் பாவம் சந்தியாக்கா வேற இருக்காங்க. ஆனா இந்த போட்டியில ஒருத்தவங்க தானே ஜெயிக்க முடியும். இப்ப நான் யாருக்காக பிரார்த்தனை பண்றது அத்தை சொல்லுங்க?
ஆனா ஒண்ணு அத்தை, நான் எப்பவும் உங்க பின்னாடியே தான் இருப்பேன் அத்தை. நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா நான் உயிரை கூட கொடுப்பேன். நீங்க சொல்லுங்க அத்தை, அந்த அம்மன் கிட்ட இல்ல இல்ல அந்த கிருஷ்ணர் இருக்கார்ல அவர்கிட்ட நான் யாருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கணும்? இல்ல இல்ல நான் உங்களுக்காகவே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
எப்பவுமே நான் அந்த கடவுள்கிட்ட இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் வேண்டியிருக்கேன். இந்த வீடு நல்லா இருந்தா குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் நல்லா இருப்பாங்க. என்னோட விருப்பம் என்னன்னா, இந்த போட்டியில ஜெயிக்கிறவங்களால இந்த குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும், எல்லாருக்கும் சந்தோஷம் வரணும். இதுக்கு மேல எல்லாத்தையும் அந்த கடவுள் பார்த்துப்பாரு. சூர்யா, நீங்க எல்லாரும் கிளம்புங்க. நீங்க நேரத்துக்கு அங்க போனீங்கன்னா தான் நிம்மதியா இருக்கும்.
அண்ணா, ஆட்டோ வந்துடுச்சு.
ஆட்டோ வந்துருச்சு, போயிட்டு வாங்க.
கிளம்புங்க.
ஆ வாங்க.
வரேங்க.
நாங்க போயிட்டு வரோம்.
வரமா.
Antarctica. 1652. Oh God, இந்த ஆன்சர் எப்படி ராங் ஆச்சு? இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஃபுல்லா படிச்சேன். ஓ காட், இப்பவே இவ்ளோ தப்பு பண்ண அங்க போய் எவ்வளவு தப்பு பண்ண போறேன்னு தெரியலையே.
இங்க பாருமா பிரீத்தி, நீ வருத்தப்படாம இரு. நீ எதையும் மறக்க மாட்ட, சரியா? அதான் நீ போட்டிக்கு நல்ல விதமா தயாரா இருக்கல்ல.
பிரீத்தி, அவர் சொல்றது உண்மைதான். இந்த மாதிரி எக்ஸாம் அப்போ எல்லாரும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது சகஜம்தான். அதனால இந்த புக்கை இப்போதைக்கு மூடி வச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆறு.
இல்ல சந்தியா, எப்படியாவது இந்த போட்டியில நான் ஜெயிச்சே ஆகணும். சந்தியா, I'm sorry. அது வந்து நான் இப்ப ரொம்ப நர்வஸா இருக்கேன்.
புஜிமா உன் கண்ணு.
எப்ப பார்த்தாலும் எல்லா வேலையும் நானே தான் பண்ணணும். ச்சே! ஆமா, நம்மளோட கடை வாசல்ல ஏன் இத்தனை பேர் நிக்கிறாங்க? இவங்கெல்லாம் இங்க என்ன பண்றாங்க? இப்ப பண்டிகை எல்லாம் கூட எதுவும் கிடையாது. அப்புறம் இங்க இவ்வளவு பெரிய கூட்டம் ஏன் வந்து நிக்குது? எல்லாரும் புடவை வாங்க வந்திருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு என்னமோ நான் நிறைய பணம் சம்பாதிப்பேன்னு நினைக்கிறேன். போய் என்ன ஏதுன்னு பாக்கணும். இல்ல, இவங்கெல்லாம் என்னோட புடவைய பார்க்க வரல, என்னோட பொண்ணு, அதாவது பெரியத்தையோட பேத்திய பார்க்க தான் வந்திருக்காங்களா?
ரொம்ப சின்ன பொண்ணுதான், ஆனா டிவில எவ்வளவு அழகா நடிச்சா தெரியுமா? பெரிய ஆக்ட்ரஸ் மாதிரி பண்ணா.
ஆமாமா, இவன் ரொம்ப பெரிய ஆக்டர் தான்.
எவ்வளவு வெள்ளையா இருக்கா, டிவிக்காரவங்க மேக்கப் கூட போட வேணாம்னு சொல்லிருப்பாங்க போல இருக்கு.
ஐயோ, ஆரம்பத்துல இருந்தே இவ ரொம்ப அழகுதான். இவளை கையில எடுத்துக்கிட்டா போதும், யாருக்கிட்டையும் இவ போவா. நான் சும்மா கடைக்கு பீடா சாப்பிடலான்னு தான் போய்கிட்டு இருந்தேன். இவ அங்க சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்ததும் எனக்கு உடனே தூக்கணும் போல தோணுச்சு. உடனே தூக்கிட்டு வந்துட்டேன். இந்த அழகான சுந்தரிய கொண்டு வந்துட்டேன். அப்போல இருந்து என் கூட தான் விளையாண்டுகிட்டு இருக்கா.
இது பிடிங்க அக்கா, இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்குல்ல? இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் குழந்தையோட சேர்ந்து நல்ல போட்டோ எடுத்துக்கோங்க. என்ன, அது மட்டும் இல்லாம கூடவே நல்ல நல்ல புடவை எல்லாம் எடுத்துக்கோங்க. இன்னும் அழகான புடவை எல்லாம் இருக்கு. நீ தள்ளு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வியாபாரம் பார்க்க தானே உன்னை வச்சிருக்கு. நீ ஏன் குழந்தையெல்லாம் பாத்துக்கிற? என் வீட்டுக்காரங்க.
நான் என்னக்கா பண்றது? விக்ரமண்ணா தான் சொன்னாரு, நான் திரும்பி வர வரைக்கும் குழந்தைய ஜாக்கிரதையா பாத்துக்கோன்னு.
ஐயோ, கஸ்டமர் எல்லாம் விட்டுட்டு அவர் இப்ப எங்க போனாரு?
குழந்தைக்கு பால் வாங்க போயிருக்காரு.
மீனா மருமகளே, பெரியத்தையோட ரெண்டாவது மகனுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருச்சான்.
மாமா,
அதனால அவங்க இந்த குழந்தைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும்னு கிளம்புனாங்க. விக்ரம் எதுக்கு அங்கெல்லாம் குழந்தைய தூக்கிட்டு போறீங்கன்னு கேட்டான். இங்கேயே விட்டுட்டு போங்கன்னு சொன்னோம். அதனாலதான் குழந்தை எங்களோட விளையாண்டுகிட்டு இருக்கு. இங்க பாரு, அம்மா இல்லைன்னா கூட குழந்தை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த புள்ள விக்ரம் கிட்ட எப்பவுமே ரொம்ப பாசமா இருப்பா தெரியுமா? அவன் விரல புடிச்சான்னா இவ விடுறதே இல்ல. எனக்கு தெரிஞ்சு என் புள்ள விக்ரம் மேல இவளுக்கு நிறைய பாசம் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல போன ஜென்மத்து பந்தம் இருந்திருக்கும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணா என்னாச்சு என்னன்னு பாருங்கண்ணா.
டிராபிக் ஜாமா? இப்ப என்ன பண்றது?
அண்ணே, பெரிய டிராபிக் ஜாம் ஏதோ ஆயிடுச்சு.
அதான் தெரியுது. இது சரியாக சாயந்தரம் ஆயிடும் போல இருக்கே. அப்போ ஒன்று பண்ணலாம், மெயின் ரோடு பிடிச்சு போயிடலாம். சந்தியா,
ஆம்புலன்ஸா? என்னங்க இந்த டிராபிக்ல இருந்து இந்த ஆம்புலன்ஸ் மாட்டிட்டு இருக்குங்க. நம்ம எப்படியாவது இங்க இருந்து இந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு ஹெல்ப் பண்ணணுங்க.
ஆம்புலன்ஸா?
யாராவது பேஷண்ட் அதுல இருந்து கஷ்டப்பட்டா.
சரி வாங்க.
சந்தியாக்கா, சந்தியாக்கா நில்லுங்க. இங்க பாருங்க, ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க எவ்வளவு கூட்டமா இருக்குல்ல. சந்தியாக்கா, நம்ம ஒரு வேலை பண்ணலாம். நம்ம பின்னாடி இருக்கிற பைபாஸ் வழியா காம்படிஷனுக்கு போயிடலாம்.
பிரீத்தி, இங்க பாரு, இந்த ஆம்புலன்ஸ் இங்க இருந்து போறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்.
அக்கா
எனக்கு தெரிஞ்சு இன்னும் நிறைய டைம் இருக்கு. நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாத, கண்டிப்பா லேட் ஆகாது.
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணே. ஆம்புலன்ஸ். அண்ணா ஆம்புலன்ஸ். அண்ணா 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 கொஞ்சம் இருங்கண்ணே.
நம்ம இப்படியே மாட்டிட்டு இருந்தோம்னா நேரத்துக்கு அங்க போகவே முடியாதுன்னு தோணுது. சந்தியாக்கா, நான் சொல்றத முதல்ல புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
பிரீத்தி, இப்ப நம்ம நிலைமை விட அந்த ஆம்புலன்ஸ் இங்கிருந்து அனுப்புறதா முக்கியம். அதுல பேஷண்ட் யாராவது கண்டிப்பா இருப்பாங்க.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அவன் தான், அவன் மேலதான் தப்பு. அவனே அடிக்க வரான் பாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க. வாங்க சார், வந்து கேளுங்க. ஏய், இவனுங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்கப்பா. இப்படிதான்ப்பா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க.
ஏய் தம்பி தம்பி, ஏய் ஏய் ஏய், ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
யாராவது ஒருத்தர் விட்டு கொடுங்களா?
டேய் தம்பி தம்பி டேய்.
சார் முதல்ல இந்த வண்டி இங்கேருந்து அப்படியே எடுங்க சார். சார் வண்டி கொஞ்சம் முன்னாடி எடுங்க சார்.
இங்க யாரும் எந்த உதவியும் பண்றதுக்கு தயாரா இல்லைங்க. ஆனா நாம நிச்சயமா ஏதாவது பண்ணி ஆகணுங்க. எல்லாரும் சீக்கிரமா போகணுங்கிற அவசரத்துல ஆம்புலன்ஸ் இருக்கிறதே யாரும் கவனிக்கலங்க.
ஐயோ சந்தியா, அங்க பாருங்க, நிலைமை புரியாம சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. இப்படியே போச்சுன்னா சாயந்தரம் ஆயிடும் போல இருக்கே.